1809வது வருஷம் சீனாவில் இருக்கக்கூடிய டுவான்ஷான் தீவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடற்கரை பகுதிகளில் கடற்கொள்ளைக்காரர்கள் பதுங்கி இருக்காங்கங்கிற செய்திங்கிறது அரசாங்கத்துக்கு தெரிய வருது. உடனே சீனாவுடைய கப்பற்படையை சேர்ந்த ஒரு படைத்தளபதி 100 போர்க்கப்பல்களில் கிளம்பி அந்த கடற்கொள்ளைக்காரர்களை ஒட்டு மொத்தமாக அழிக்கிறதுக்கு போனார். அந்த கடற்கொள்ளைக்காரர்களை ஒட்டுமொத்தமாக சுற்றி வளைச்சு கடுமையான தாக்குதலை நடத்த ஆரம்பிக்கிறார். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த கடற்கொள்ளைக்காரர்களால் தாக்குதலை சமாளிக்க முடியல. இனிமே அவ்வளவுதான், இந்த கப்பற்படை இராணுவத்துக்கிட்ட நம்ம உயிர் போக போகுது அப்படின்னு அந்த கடற்கொள்ளைக்காரர்கள் நினச்சிக்கிட்டு இருந்த சமயத்தில் திடீர்னு இன்னொரு 200 போர்க்கப்பல்கள் அந்த இடத்தை நோக்கி வர ஆரம்பிச்சது. வந்ததுமே அந்த அரசாங்க போர்க்கப்பல்களை சுற்றி வளைச்சு தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சது. அந்த கடுமையான தாக்குதலை சமாளிக்க முடியாம சீனாவுடைய கப்பற்படையே நொறுங்கி விழுந்து பயந்து தெரிச்சு ஓடி பதுங்கிச்சு. அந்த அளவுக்கு சீனாவுடைய கப்பற்படைக்கு சிம்ம சொப்பனமா அந்த தாக்குதலை வழி நடத்தினது ஒரு பெண். சீனாவுக்கு மட்டும் இல்ல, போர்ச்சுகீசிய பேரரசு, பிரெஞ்சு அரசு, அதே மாதிரி வியட்நாம் அரசுகளுடைய கப்பற்படைகளுக்கு கூட சிம்ம சொப்பனமா 1800களில் விளங்குன ஒரு கடற்கொள்ளைக்காரி தான் Ching Shih. உலக வரலாற்றில் பல கடற்கொள்ளைக்காரர்கள் பற்றின கதையை நிறைய படிச்சிருப்போம். அவர் இப்படி கொள்ளையடிச்சார், அப்படி கொள்ளையடிச்சார், பயங்கரமான கடற்கொள்ளைக்காரன், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான கடற்கொள்ளைக்காரங்கிற மாதிரியான செய்திகளை நிறைய படிச்சிருப்போம். ஆனால் உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்த ஒரு பெண் கடற்கொள்ளைக்காரி யாருன்னா அது Ching Shih தான். அதுவும் ஒரு பெண் கடற்கொள்ளைக்காரியாக மட்டும் அவ சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை, ஆண்களுக்கு நிகராக சரிசமமான வெற்றிகளை வாங்கி குவிச்ச ஒரு கடற்கொள்ளைக்காரியாக இருந்திருக்கா Ching Shih. சீனாவுடைய கடல் எல்லை பகுதிகளில் அவளை மீறி எதுவுமே நடக்க முடியாதுங்கிற அளவுக்கு அவளுடைய பவருங்கிறது இருந்துச்சு. அவ சொல்றதை கேட்டுதான் கடல்ல இருக்கக்கூடிய காத்து கூட அசையுங்கிற அளவுக்கு நிலைமைய தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தா Ching Shih. இத்தனைக்கும் அவளுடைய ஆர்டரை கேட்டு கட்டுப்பட்டு கிடந்த அத்தனை கடற்கொள்ளைக்காரர்களும் ஆண்கள். அத்தனை ஆண்களையும் தன்னுடைய ஒற்றை விரலால கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்து கடலையே ஆண்டவ தான் இந்த Ching Shih. யார் இந்த Ching Shih? எப்படி இவ்வளவு பெரிய ஒரு கடற்கொள்ளைக்காரியா அவ உருவானா அப்படிங்கிற கதையே ரொம்ப சுவாரஸ்யமான கதை. 1775வது வருஷத்துல ஜின் ஹூய் அப்படிங்கிற இடத்துல பிறந்தவ தான் Ching Shih. சிங்ஷிக்கு சிங்ஷிங்கிற பேர் மட்டும் கிடையாது. ஜிங் he Shao, she ஷியாங்கோ, ஷெக் யங்குன்னு பல பேர்கள் அவளுக்கு இருக்கு. சிங்ஷியுடைய பூர்வீகம் பத்தி ரொம்ப பெரிய அளவுக்கான தகவல்கள் அப்படிங்கிறது கிடைக்கல. ஆனா அவ ரொம்ப வறுமையான ஒரு சூழல்ல தான் பிறந்து வளர்ந்தா அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரிஞ்சது. அந்த வறுமையின் காரணமா 10-12 வயசு இருந்த சூழல்லையே பாலியல் தொழிலுக்குள்ள தள்ளப்பட்டா Ching Shih. அதுவும் கடற்கொள்ளைக்காரர்கள் மத்தியில இருந்த பாலியல் தொழிலுக்குள்ள அவ தள்ளப்பட்டா. 12 வயசு சின்ன பொண்ணா இருந்ததுல இருந்தே அவளுடைய வாழ்க்கைங்கிறது கடற்கொள்ளைக்காரர்கள் மத்தியிலேயே சுத்திக்கிட்டு இருந்துச்சு. அவளை ஒரு பொண்ணா இல்லை, ஒரு உயிரா கூட அவங்க மதிச்சதில்லை. அவளை வெறும் ஒரு பொருளா மட்டும்தான் கடற்கொள்ளைக்காரர்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல செங்கி அப்படிங்கிற ஒரு கடற்கொள்ளை தலைவனுடைய பார்வைங்கிறது Ching Shih மேல பட்டுச்சு.
இந்த செங்கியார் 1700-800களில் சீனாவுடைய கடற்பகுதிகளில் பல நாட்டு வணிகம்ங்கிறது ரொம்ப பரவலாக கோலச்சிட்டு இருந்துச்சு. ஈஸ்ட் இந்தியா கம்பெனியுடைய கப்பல்கள் வந்துகிட்டு இருந்துச்சு, போர்ச்சுகீசிய பேரரசுடைய கப்பல்கள் வந்துகிட்டு இருந்துச்சு, சீனாவுடைய வணிக கப்பல்களும் அதே மாதிரி வியட்நாம் நாட்டுக்கு போகக்கூடிய வணிக கப்பல்களும் பரவலாக அந்த கடற்பகுதிகளை உலாவிட்டு இருந்தது. இந்த அத்தனை வணிக கப்பல்களையும் கொள்ளையடிச்சு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபத்தை பங்கு போட்டு வாழக்கூடியவர்களாக இந்த கடற்கொள்ளைக்காரர்கள் இருந்தாங்க. இவங்க பல குழுக்களாக பிரிஞ்சிருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஏரியாங்கிறது கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்துச்சு. அந்தந்த ஏரியா தாதா மாதிரி அவங்க சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு முக்கியமான பகுதிக்கு தலைவனாக இருந்த ஜென் கியூக்கு உபதலைவனாக இருந்தவர் தான் இந்த ஜென் இ. ஒரு கடற்கொள்ளை சம்பவத்தில் ஜிங்கியுடைய பார்வைங்கிறது செங்ஷி மேலே விழுந்துச்சு. கண்டதும் காதல்ங்கிறது செங்ஷி விஷயத்துல பழிச்சுது. என் கூட வந்துரு, நான் இனிமே கொள்ளையடிக்கக்கூடிய எல்லா பொருட்கள்லையுமே சரிபாதி உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி தந்தான் செங்கி. அதை கேட்டு செங்ஷியும் அவனோட வர சம்மதிச்சான். ரெண்டு பேரும் 1801வது வருஷம் திருமணம் செஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்துல சிங்ஷியுடைய வயசு 26. இவங்களுக்கு கல்யாணம் ஆன அடுத்த வருஷமே வியட்நாம் அரசுடைய கப்பற்படையால ஜிங்கியூ கைது செய்யப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டார். அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இருந்த கடற்கொள்ளைக்காரர்கள் மத்தியில குழப்பம் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. அதை சரியா பயன்படுத்தி ஜிங்கி அந்த கடற்கொள்ளைக்காரர்களுக்கும் தலைவனா உருவெடுத்தான். அதனால ரொம்ப பெரிய ஒரு கடற்கொள்ளைக்காரர்களுடைய கப்பல் படைக்கு தலைவனா உருவானாரு ஜிங்கி. ஆனா கைவசம் ஒரு பெரிய கப்பற்படை இருந்தாலுமே அரசாங்க கப்பற்படைகள், அதுவும் ஒரு 4 நாட்டு அரசாங்கத்துடைய கப்பற்படையை சமாளிக்கணும் அப்படின்னா தனி நபரா ஒரு தனி குழுவா நம்மளால முடியாது. எல்லா கடற்கொள்ளைக்காரர்களும் ஒரு கூட்டமைப்புக்கு கீழே வந்தாதான் அது சாத்தியப்படும் அப்படிங்கிறதுக்கு ஜிங்கிக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தது. அதனால அதற்கான முயற்சியை எடுக்க ஆரம்பிச்சான். ஒவ்வொரு ஏரியால இருந்த கடற்கொள்ளைக்கார தலைவர்களோட சமரசம் பேசி அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மனக்கசப்பை நீக்கி ஒரு கூட்டமைப்பை உருவாக்குறதுக்கான முயற்சியில இறங்கினான். ஜிங்கியுடைய இந்த முயற்சிக்கு பெரிய அளவுக்கு உறுதுணையா இருந்தது யாருன்னா Ching Shih தான். Ching Shih ஏற்கனவே ஒரு பாலியல் தொழிலாளியா இருந்ததால அந்த நட்பு வட்டாரத்தை பயன்படுத்தி இந்த கடற்கொள்ளைக்கார தலைவர்களை இந்த சமரச பேச்சுக்கு சம்மதிக்க வைக்கிறதுக்கு பெரிய அளவுக்கு உதவியா இருந்தா Ching Shih. இவங்க ரெண்டு பேர் எடுத்த இந்த முயற்சிங்கிறது சீக்கிரமாவே சக்சஸ் ஆக ஆரம்பிச்சது. எல்லாரும் ஒரு கூட்டமா ஒன்னா இணைஞ்சா பெரிய அளவுக்கு கொள்ளையடிக்கலாம், அதுல இருந்து நிறைய லாபம் பார்க்கலாம் அப்படின்னு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க. ஜிங் ஈயுடைய தலைமை கீழே ஒரு பெரிய கூட்டமைப்பா உருவாகிறதுக்கு எல்லா கடற்கொள்ளை தலைவர்களும் சம்மதிச்சாங்க. அதன்படி ஒரு மிகப்பெரிய கடற்கொள்ளைக்கார கூட்டமைப்புங்கிறது 1805வது வருஷம் சீன கடற்பகுதியில உருவெடுத்துச்சு. இந்த கூட்டமைப்புக்குள்ள 6 பிரிவுகள் இருந்தாங்க. ஒவ்வொரு பிரிவும் ஒரு கலர் கொடியால அடையாளப்படுத்தப்பட்டுச்சு. சிகப்பு கொடி, கருப்பு கொடி, நீலக்கொடி, வெள்ளைக்கொடி, மஞ்சள் கொடி, ஊதா கொடின்னு 6 கொடிகளுக்கு கீழே இந்த பிரிவுகள்ங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு.
இந்த பிரிவுகள்லையே ரொம்ப பெரிய பிரிவு, மிக அதிகமான கடற்கொள்ளைக்காரர்கள் கொண்ட பிரிவு எதுனா சிகப்பு கொடி தான். அந்த சிகப்பு கொடி பிரிவுக்கான தலைவனா ஜிங்கி இருந்தான். அதே மாதிரி ஜிங்கிக்கு ஒரு வளர்ப்பு மகன்கிறவன் இருந்தான். 16 வயசுல இருந்த ஒரு சின்ன பையனை கடத்தி கொண்டு வந்து அவனை கடற்கொள்ளையில ஈடுபடுத்தி தன்னுடைய வளர்ப்பு மகனா உருவாக்கியிருந்தான் ஜிங்கி. அவனுடைய பெயர் ஜாங் பாவ். இந்த ஜாங் பாவ் தான் இந்த கூட்டமைப்புல இருந்த ரெண்டாவது மிகப்பெரிய கடற்கொள்ளை படைக்கான தலைவனா இருந்தான். அந்த கடற்படையுடைய பிரிவுடைய நிறம்ங்கிறது கருப்பு கொடியா இருந்துச்சு. இந்த கூட்டமைப்புல எவ்வளவு கடற்கொள்ளைக்காரர்கள் தான் இருந்தாங்க, அது எவ்வளவு பலமானதா இருந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட 1200 பலம் வாய்ந்த கப்பல்களோட 70,000 கடற்கொள்ளைக்காரர்களோட இருந்த கூட்டமைப்பா இது இருந்துச்சு. இவ்வளவு பெரிய அமைப்பா அது இருந்தப்போ அது மற்ற எல்லா அரசுகளுக்குமே சிம்ம சொப்பனமா உருவெடுக்க ஆரம்பிச்சது. இவ்வளவு பெரிய கூட்டமைப்புடைய தலைவனா ஜிங்கி உயர்ந்ததுக்கு அப்புறமா ஹியூமன்கிற இடத்துல இருந்த அரசாங்க கப்பல்கள் மேல தாக்குதலை நடத்தினான். அந்த தாக்குதல்ல கடற்கொள்ளைக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கான வெற்றிங்கிறது கிடைச்சது. அந்த வெற்றிங்கிறது அதிகமா வணிகம் புழங்கக்கூடிய பேர்ல் ரிவர் பகுதிக்குள்ள கடற்கொள்ளைக்காரர்களை சுலபமா போயிட்டு வர்றதுக்கான வசதியை உருவாக்கி தந்துச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து பல தாக்குதல்களை ஜிங்கி நடத்த ஆரம்பிச்சான். எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சது. இப்படிப்பட்ட சூழல்ல 1807வது வருஷம் தன்னுடைய 42வது வயசுல போர்ல மரணம் அடைஞ்சான் ஜிங்கி. ஜிங்கியுடைய மரணத்துக்கு அப்புறமா இவ்வளவு பெரிய கூட்டமைப்புடைய தலைவன் பதவிங்கிறது யாருக்கு போக போகுதுங்கிற கேள்விங்கிறது எழும்புச்சு. ஆனா அந்த சமயத்துல அந்த பதவி இன்னொருத்தனுக்கு போய் தன்னுடைய முக்கியத்துவம் குறைஞ்சிடக்கூடாதுன்னு யோசிச்ச Ching Shih ஒரு முக்கியமான ராஜதந்திரமான ஒரு விஷயத்தை செஞ்சான். என்ன பண்ணான்னா, சிங்கியுடைய வளர்ப்பு மகனான ஜாங் போவை அந்த தலைமை பதவிக்கு கொண்டு வர்றதுக்கான காய்களை நகர்த்த ஆரம்பிச்சான். அதற்காக மற்ற கடற்படை தலைவர்களோட கலந்து பேசி அவங்கள சம்மதிக்க வச்சு அந்த பதவிக்கு அந்த வளர்ப்பு மகனை கொண்டு வந்து சேர்த்தான். ஜாங்போ சிங்ஷியுடைய சொல்லுக்கு மறுபேச்சு பேசாதவனா இருந்தான். அவ என்ன சொல்றாளோ அதை மட்டுமே செஞ்சு நடக்கக்கூடியவனா இருந்தான். அப்படிப்பட்டவனுடைய தலைமையின் கீழே இந்த மிகப்பெரிய கூட்டமைப்புங்கிறது செயல்பட்டுச்சு. அதோட அந்த கூட்டமைப்புல இருந்த மிகப்பெரிய கப்பற்படைங்கிறது அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருந்துச்சு. ஆனா அவன் சிங்ஷியுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்தான். அதனால மறைமுகமா இந்த ஒட்டுமொத்த கூட்டமைப்புடைய தலைவியா உருவெடுக்க ஆரம்பிச்சா Ching Shih. ஏன் நேரடியா சிங்ஷியால தலைவியாக முடியல அப்படின்னா, அந்த சமயத்துல கடற்கொள்ளைக்காரர்கள் மத்தியில ஒரு நம்பிக்கைங்கிறது இருந்துச்சு. ஒரு கப்பலை ஒரு பெண் வந்து கேப்டனா வழி நடத்தினா அப்படின்னா கடல் அன்னை கோவப்பட்டு அந்த கப்பலையே மூழ்கடிச்சிருவாங்கிற மாதிரியான நம்பிக்கை அவங்களுக்கு இருந்துச்சு. அதனால நேரடியா கடற்கொள்ளைக்காரர்களுடைய தலைவியா சிங்ஷியால உருவாக முடியல. ஆனா அதே சமயத்துல ஒரு நிழல் தலைவியா Ching Shih இந்த கடற்கொள்ளைக்காரர்களை வழி நடத்த ஆரம்பிச்சா. காலப்போக்கில் அவங்களுடைய மூட நம்பிக்கைகளையும் உடைச்சு எரிஞ்சு கப்பல்ல ஏறி அந்த கடற்கொள்ளைக்காரர்களை கேப்டனா வழி நடத்தக்கூடிய அளவுக்கு வளர்ந்தான். எந்த நாட்டு அரசுடைய கப்பற்படையாலையும் அசைக்க முடியாத ஒரு வலிமையான கடற்கொள்ளைக்காரியா அந்த பிராந்தியத்துல அவ உருவாக ஆரம்பிச்சா. எந்த தாக்குதலை நடத்தி கொள்ளையடிச்சாலும் அதுல அவளுக்கு வெற்றி மட்டுமே கிடைச்சிட்டு இருந்துச்சு.
இந்த சமயத்துல தான் Ching Shih பல முக்கியமான மாற்றங்களை கடற்கொள்ளைக்காரர்கள் மத்தியில உருவாக்கணும். அந்த சமயத்துல கடற்கொள்ளையில வந்து ஈடுபடுறவங்க ஒரு கொள்ளை சம்பவத்துக்கு போனாங்கன்னா கட்டுப்பாடு இல்லாம கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன வேணா அராஜகம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான சூழல் இருந்துச்சு. அதையெல்லாம் Ching Shih மாத்திருந்தான். சிங்ஷியுடைய உத்தரவுங்கிறது ரொம்ப தெளிவா இருந்துச்சு. நீங்க எவ்வளவு வேணா கொள்ளையடிக்கலாம், ஆனா பெண்களை தொடவே கூடாது. ஒரு கிராமத்துக்குள்ள நீங்க கொள்ளையடிக்க போறீங்கன்னா அங்க இருக்கிற பொருட்களை தான் தொடணும். எந்த காரணம் கொண்டும் பெண்களை நீங்க தொட்டுறக்கூடாது. ஒருவேளை பெண்களை நீங்க தொட்டதா தெரிஞ்சதுன்னா உங்களுடைய தலை வெட்டி வீசப்படும், அவ்வளவுதான். அதே மாதிரி கொள்ளையடிக்கக்கூடிய பொருட்கள்ல 10ல் 2% அந்த கொள்ளையை யார் அடிச்சானோ அந்த கொள்ளைக்காரனுக்கே போய் சேரும். அதே சமயத்துல மீதி இருக்கிற அத்தனையுமே பொதுவா இருக்கக்கூடிய கஜானாவுக்கு வந்து சேரணும். தப்பி தவறி 2-3 பொருட்கள் எக்ஸ்ட்ரா அவன் எடுத்துக்கிட்டான்னு தெரிஞ்சா கூட அவனுடைய உயிர் அவனுடைய உடம்புல இருக்காது. இப்படி கடுமையான சட்டத்திட்டங்களை உருவாக்கி ஒரு இராணுவ கட்டுக்கோப்புக்குள்ள இந்த கடற்கொள்ளைக்காரர்களுடைய படையை உருவாக்க ஆரம்பிச்சா Ching Shih. இப்படி வலிமையான ஒரு படையை உருவாக்குனதுக்கு அப்புறமா இனிமே நம்மளை எதிர்க்க யாராலுமே முடியாது அப்படிங்கிற எண்ணம்ங்கிறது சிங்ஷிக்கும் ஜாங்பாவுக்கும் அதிகமா வளர ஆரம்பிச்சது. இந்த சமயத்துல ஜாங்பாவுக்கும் சிங்ஷிக்கும் உறவை மீறிய தகாத உறவுங்கிறது வளர ஆரம்பிச்சது. காதல் மயக்கத்திலையும் அசைக்கவே முடியாதுங்கிற தலைகணம் அதிகமானதாலையும் என்ன வேணா பண்ணலாங்கிற நினைப்புக்கு அவங்க போக ஆரம்பிச்சாங்க. அதனால அரசாங்கத்துக்கு எதிராக பல தாக்குதல்களை நடத்த துணிஞ்சாங்க. இப்படி ஒவ்வொரு அரசாங்கத்துக்கு எதிராக இவங்க தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சப்போ அந்தந்த அரசாங்கங்கள் உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பிச்சது. தனித்தனியா இவங்களை அடிக்கிறனால தானே பிரச்சனை வருது, பேசாம ஏன் நாம எல்லாரும் ஒண்ணு சேரக்கூடாதுன்னு யோசிச்சாங்க. சீனாவை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த குயிங் டைனாஸ்டி, வியட்நாமுடைய அரசு, போர்ச்சுகீஸ் பேரரசு, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, பிரெஞ்சு, இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இந்த கடற்கொள்ளைக்காரர்களுடைய கொட்டத்தை அடக்கணும் அப்படின்னு கலந்தாலோசிக்க ஆரம்பிச்சாங்க. அதற்கான நடவடிக்கைகள் என்ன செய்யலாம் அப்படின்னு திட்டம் போட ஆரம்பிச்சாங்க. அப்படி ஒரு திட்டத்தை அடிப்படையாக வச்சுதான் சிங்ஷியோடைய கூட்டமைப்புக்கு சொந்தமான ஒரு கடற்கொள்ளை கூட்டம்ங்கிறது சீனாவுடைய தீவுக்குள்ள பதுங்கி இருக்கு அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சு சீனாவுடைய கப்பற்படை தளபதி 100 கப்பல்களோட கிளம்பி போனாருங்கிறத நம்ம பிகினிங்ல பார்த்தோம். அந்த போர்ல சீனாவுடைய கப்பற்படைங்கிறது தோத்து போய் பின்வாங்கி இருந்தாலும் இழப்புங்கிறது ரெண்டு பக்கத்துலயுமே இருந்துச்சு. அதுலயும் சிங்ஷியுடைய கடற்கொள்ளை கூட்டமைப்பை சேர்ந்த வெள்ளக்கொடி பிரிவுங்கிறது ஒட்டுமொத்தமா அழிக்கப்பட்டுச்சு. அதோடைய தலைவரான லியாங் பவ் சீனாவுடைய கப்பற்படையால கொலை செய்யப்பட்டார். அவ்வளவு பெரிய இழப்பை சந்திச்ச சிங்ஷியும் அவளுடைய கடற்கொள்ளை படையும் இதுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சு பார்த்த எல்லா கப்பலையும் கொள்ளையடிக்க ஆரம்பிச்சாங்க. போய் இறங்குன எல்லா கிராமத்தையுமே கொள்ளையடிக்க ஆரம்பிச்சாங்க. கண்மூடித்தனமான கொள்ளைங்கிறது அரங்கேற ஆரம்பிச்சது. 2 வாரத்துக்கும் மேல நடந்த இந்த கொள்ளை சம்பவங்களால கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்டவங்க இறந்து போனாங்க. அவ்வளவு கொடூரமான தாக்குதலா அது இருந்துச்சு. இவ்வளவு மோசமான தாக்குதல் நடத்தின சிங்ஷியையும் அவளுடைய கடற்கொள்ளை படைகளையும் எப்படியாவது தடுத்து நிறுத்தனையாகணும், அவங்களை எப்படியாவது அழிக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்ச இந்த எல்லா நாட்டு அரசுகளும் மறுபடியும் அதற்கான வேலையை முடுக்கிவிட ஆரம்பிச்சாங்க. அப்படி 1809வது வருஷம் செப்டம்பர் மாசத்துல டான்சோ அப்படிங்கிற இடத்துல 500 கப்பல்களோட Ching Shih போய் தரையிறங்கினான். அங்க அந்த கப்பல்களுக்கு பழுது பார்க்கக்கூடிய வேலைகளுக்காக அவ போயிருந்தான். இந்த செய்தி சீனாவுடைய அரசுக்கு வரவும் சீனா தன்னுடைய கப்பற்படையை அனுப்பி வச்சது. அதுக்கு துணையா போர்ச்சுகீசிய பேரரசும் தன்னுடைய கப்பற்படையை அனுப்பி வச்சது. அதோட ஈஸ்ட் இந்தியா கம்பெனியும் கிளம்பி வந்தாங்க, பிரெஞ்சும் கிளம்பி வந்தாங்க. இவ்வளவு நாட்டு கப்பற்படைகள் தன்னை தாக்க வருதுங்கிற செய்தி சிங்ஷிக்கு தெரிய வந்துச்சு. உடனே ஜாங் பாவுக்கு தகவல் சொல்லி ஒரு பெரும் படையை திரட்டிக்கிட்டு தன்னை பாதுகாக்கிறதுக்காக வரவழைச்சான். இந்த அரசாங்கவுடைய கப்பற்படைகள் வந்து சேர்றதுக்கும் ஜாங்பாவுடைய படைகள் வந்து சேர்றதுக்கும் சரியா இருந்துச்சு. ஒரு பக்கம் ஜிங்ஷி தாக்குதல் நடத்த, இன்னொரு பக்கம் ஜாங்பாவ் தாக்குதல் நடத்தினாலும் அத்தனை தாக்குதல்களையும் சமாளிச்சு இந்த அத்தனை நாட்டு அரசாங்கங்களுடைய கப்பல்கள் தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சது. அப்படி கடுமையா நடந்த அந்த போர் பேட்டில் ஆஃப் டைகர்ஸ் மவுத் அப்படின்னு வரலாற்றுல பதிவாயிருக்கு. இந்த போர்ல மிகப்பெரிய அளவுக்கு இழப்பை சந்திச்சாங்க சிங்ஷியுடைய கடற்கொள்ளை படைப்பிரிவு. அதே சமயத்துல அரசாங்க கப்பற்படைகளுக்கும் பெரிய இழப்புகள்ங்கிறது ஏற்பட ஆரம்பிச்சது. இந்த கடற்கொள்ளை படைகளை எப்படியாவது அழிக்கணும்னு யோசிச்ச சீனாவுடைய தளபதி என்ன பண்ணாருன்னா, தான் கிட்ட இருந்த சின்ன சின்ன படகுகளை கொளுத்தி அந்த கடற்கொள்ளை படைகளை நோக்கி அனுப்புனார். ஆனா எதிர்காத்து திடீர்னு திசை மாறவும் அப்படி எரிஞ்சுக்கிட்டு இருந்த அந்த படகுகள் அரசாங்க கப்பற்படைகளை நோக்கி வந்து அங்க பெரிய அளவுக்கு சேதத்தை ஏற்படுத்துச்சு. இப்படி ஏகப்பட்ட இழப்புகளை சந்திச்சதுக்கு அப்புறமா அங்கிருந்து தப்பிச்சு ஓடுனாங்க ஜாங்பாவும் சிங்ஷியும். ஜிங்ஷியும் சாப்பாவும் நடத்தின எல்லா தாக்குதல்களையும் அவங்களுக்கு பெரிய அளவுக்கு துணை நின்னது யாருன்னா கோ போடாய் அப்படிங்கிற இன்னொரு கப்பற்படை தளபதி தான். ஆனா இவங்க அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுறதை பார்த்து இது சுத்தமா முட்டாள்தனமா இருக்கு, இதுல நமக்கு வெற்றியே கிடைக்காது அப்படின்னு யோசிச்ச கோபோடாய் அரசாங்கத்துக்கு ஆதரவா மாறிடலான்னு யோசிச்சு சீனாவுக்கிட்ட போய் சரண்டர் ஆனாப்புல. அவருக்கு ஒரு அரசாங்க பதவியை கொடுத்து எல்லா ரகசியத்தையும் சொல்றான்னு சொல்லி சீன அரசு சொல்லுச்சு. உடனே எங்கெங்க இருந்து அவங்களுக்கு ஆயுதம் கிடைக்குது, எங்கெங்க அவங்க உணவுகளை பதுக்கி வச்சிருக்காங்க, எங்கெங்க அவங்களுடைய பணங்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருக்குங்கிற எல்லா தகவல்களையும் கோப்போடாய் சொன்னார். அதுக்கப்புறமா அது எல்லாத்தையுமே முடக்குனாங்க சீன அரசு. அதே சமயத்துல தொடர்ந்து கடற்கொள்ளை படையோட நம்ம மோதிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு செலவு தான் அதிகமாகும் அப்படின்னு யோசிச்ச சீனாவுடைய அரசு அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தலான்னு முன் வந்துச்சு. ஏற்கனவே பெரிய அளவுக்கு இழப்புகளையும் சந்திச்சாச்சு, நம்மளுடைய ரகசியங்களும் அரசாங்கத்துக்கு பெரிய அளவுக்கு தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேலேயும் போராடிட்டு இருக்கிறது சரியா இருக்காது அப்படின்னு யோசிச்ச Ching Shih அந்த சமாதான பேச்சுவார்த்தைக்கு உடன்பட்டான். அவளுடைய பேச்சை கேட்டு ஜாங்பாவும் அதுக்கு உடன்பட்டான். கிட்டத்தட்ட 15,000 கடற்கொள்ளை வீரர்களோட பெரிய அளவுக்கான ஆயுதங்களோட சீன அரசாங்கத்துக்கிட்ட சரணடைஞ்சா Ching Shih. அவளுடைய பேச்சை கேட்டு ஜாங்பாவும் சரணடைஞ்சான். ஜாங்பாவுடைய அந்த நடவடிக்கைக்கு பாராட்டுற விதமா அவனுக்கு ஒரு அரச பதவியை கொடுத்துச்சு சீன அரசாங்கம். அதுக்கப்புறம் Ching Shih தன்னுடைய இறந்த கணவனுடைய வளர்ப்பு மகனான ஜாங்பாவை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு எனக்கு அனுமதி தரணும்னு சீன அரசாங்கத்துக்கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டான். அதுக்கும் அவளுக்கு சம்மதம்ங்கிறது தெரிவிக்கப்பட்டுச்சு.
அதுக்கப்புறமா ஜாங்பாவை திருமணம் பண்ணிட்டு ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தா Ching Shih. கடைசியில் ஒரு சாதாரணமான வாழ்க்கையை வாழ்ந்திருந்தாலும் அவருடைய சரித்திரம்ங்கிறது சாதாரணமானதாக வரலாற்றில் பதிவாகலை. இன்னைக்கு வரைக்கும் உலகத்திலேயே ரொம்ப கொடூரமான, அதே சமயத்தில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கடற்கொள்ளைக்காரினா அது Ching Shih தான் அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய வரலாறுங்கிறது பதிவாயிருக்கு.
ஆனால் சிங்ஷியை பற்றி இவ்வளவு முழுமையான வரலாறுங்கிறது சொல்லப்பட்டாலும் அது எல்லாமே ஒரு புனைவு கதையாக இருக்கலாம். ஏன்னா அதற்கான முழுமையான வரலாற்று தரவுகள் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் போதிய அளவில் கிடைக்கல அப்படின்னு சொல்லப்படுது. சிங்ஷிங்கிற முதல் பெண் பைரட் பற்றின தகவல்ங்கிறது கதையாகவும் இருந்தாலும் கற்பனையாகவும் இருந்தாலும் இல்லை நிஜமாகவும் இருந்தாலும் கேட்கறதுக்கு சுவாரஸ்யமாக இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.
சரி, ஓகே பிக் பஸ், இதான் உலகத்தோட ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கடற்கொள்ளைக்காரியான சிங்ஷியோடைய கதை. இது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரியான கதைகளை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமுக்கிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.